ஹை மக்களை வெல்கம் டு எடு சர் சென்னை ரியல் எஸ்டேட் கோவூர் இபிலியில் வந்து வாக்குபிள் டிஸ்டன்ஸில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க இது ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான நார்த் ஃபேஸிங்கில் இருபத்தி நாலு அடி ரோட்டில் இந்த ப்ரார்ட்டியை அமைச்சிருக்குங்க பண்ணுறதுலமே டேரக்டான ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ரோக்கேஜ் சார்ஜ் பண்ணல தரம் ஸ்க்ரீன் வச்சுக்கிற நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த வீடாக வந்து பாருங்கள் இந்த ஒரு வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி எயிட் லேக்ஸ்க்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க நல்ல ஒரு பெரிய கேட் கொடுத்துருக்காங்க கார் பார்க்கிங் தனியாக கேட்டும் விசிட்டர் என்ட்ரிக்கு தனியாகவும் கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு ஸ்கொயர் ஸ்குவார்டிஃப் ப்ராட்டில் அழகாகவே பண்ணியிருக்காங்க உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு கார் பார்க்கிங் தாங்க கார் பார்க்கிங் எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் அழகாக இருக்கும் பாருங்க மேலே இதில் எல்இடி ஸ்பாட்லைட்லாம் பண்ணி நல்லா அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குது இங்கே ஒரு கார் விட்டிங்கன்னா கூட இங்கே ஒரு நாலஞ்சு பைக் விட்டுக்கலாம் அந்தளவுக்கு அழகாக இருக்குது மேலே எல்இடி ஸ்பாட்லைட்டும் நல்லா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க எலிவேஷன் டைல்ஸ் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் எலிவேஷன் டைல்ஸும் பண்ணிட்டுருக்காங்க மாடிக்கு போகிற வழி இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நார்த்தை பார்த்த மாதிரி மெயின் டோரு மெயின் டோருக்கு ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க மெயின் டோர் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு என்ன பிள்ளையார் படம் போட்டு பிள்ளையார் படம் இல்லை வேறு என்னென்ன டிசைன் வேணுனாலும் நீங்கள் பண்ணிக்கலாங்க இப்போ வந்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தான் ஹால் எவ்வளோ இருக்கு பாருங்க ஹாலோட சைஸ்ன்னு பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறு சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க ஹால் வந்து சூப்பராகவும் இருக்குங்க இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாம் அந்த சோஃபா போட்டுக்கலாம் இந்த சைடில் உங்களுக்கு வந்து ஒரு டைனிங் ஏரியாவாக யூஸ் பண்ணிக்கலாங்க அதுக்கேற்ற மாதிரி அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் டு ஸ்கைன் வாங்க உங்களுக்கு வந்து வெளிச்சம் காத்துக்காக இந்த இடம் வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்குறதுக்கு நல்லா வந்து ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா ஏழுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான கிச்சன் தான் மாடலர் கிச்சன்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க சீலிங் இருக்குமே டைம் சுட்டி கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க இது ஒரு செட் பேக் ஏரியா செட் பேக் ஏரியாலேயே உங்களுக்கு வந்து நல்லா அழகாக வந்து இது டைல்ஸும் போட்டு கொடுத்துருக்காங்க அதுவும் பாக்குறதுக்கு நல்ல அழகாகவும் பிரீமியமாவும் இருக்குங்க பாங்க போயிட்டு நம்ம பெட்ரூம்ஸ் பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு பெட்ரூம் தான் இந்த பெட்ரூமோட டோர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் இது ஒரு அட்டாச் டாய்லெட் கொண்ட ஒரு பெட்ரூம் தாங்க நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான் ஒரு எயிட் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒரு ஃபோர்டீன்ற மாதிரி நல்ல ஒரு பெரிய சைஸ் ஒரு பெட்ரூம் இருக்குதுங்க இதில் ஷெல்ஃபில் லாஃப்ட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவோம் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி எயிட் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமு ரெஸ்ட் ரூம் அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமும் பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராகவும் அழகாகவும் இருக்குங்க இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் இந்த டோரும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் பெயிண்டிங் வேணுனாலும் நீங்கள் கொஞ்சம் இது கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு ஒரு பன்னெண்டு சைஸ் இந்த பெட்ரூம் இருக்கு ஷெல்ஃபு லாஃப்ட் இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு இது வந்து இந்தியன் கிளாஸஸ் பண்ணி கொடுத்துருவாங்க இப்போ பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு அழகான ஒரு வீடு தான் பார்க்கணும் பக்கத்தில் ஸ்கூல்ஸ் இருக்குது கிறிஸ்டின் ஸ்கூல் இருக்குது பக்கத்தில் நிறைய ஸ்கூல்ஸு காலேஜஸ் எல்லாமே நியர்பைல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க வீடியோ ஸ்கிப் பண்ண நம்ம பார்த்து எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஆயிரத்தி நூறு சதுரடி லேண்டில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி எயிட் லேக்ஸுங்க கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம் இப்போ வந்து நல்ல ஆஃபர்ஸ் வந்து போய்ட்டுருக்கு ஏகசெட் சேனல் மூலயமா பா பார்த்துட்டு வந்து இந்த வீடை புக் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு கேஷ் டிஸ்கவுண்ட்டே இருக்குங்க மிஸ் பண்ணாமல் இந்த சைட்டை வந்து பாருங்கள் இதே போன்ற ஒரு அழகான வீடியோ எடுத்துக்கிட்டு வந்து ட்ரெயினில் இருக்கட்டாரு பாய்